பேசுகிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து சைக்கிள் ரேஸ் வச்சுருக்குறோம். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா என் பையனுக்கும் எனக்கும். யார் நல்லா ஓட்டுறாங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? சைக்கிள் ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ ஓட்டுவோம், ஓட்டலாம் வாங்க. ஓகே, ரெடியாக தான். கோ கோ. பாப்பா ஏறி விட்டுறாங்க. அப்படியே அவனையும் கவர் பண்ண.
உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க.
என்னதான் நம்மளோட லைஃப்பில் ஆடம்பரமான வாழ்க்கை வந்தாலும் இந்த சைக்கிள் ஓட்டினா தாங்க நம்மளோட உடம்பு ஃபிட்டாக இருக்கும், மனசு நல்லா ஹாப்பியாக இருக்கும். ஸோ நம்மளோட நினச்ச இடத்துக்கு நம்ம ஜாலியாக நம்ம ஊருக்குள்ளே நம்ம போயிட்டு வரலாம். கண்டிப்பாக நீங்களும் சைக்கிள் ஓட்டுங்க, அப்போ தான் உடம்பு ரொம்ப ஃபிட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பையன் என்னை எப்படி மோட்டிவேட் பண்ணுறான். என்னோடய ரெண்டாவது பையன், அம்மா அண்ணா கூட போங்க, அம்மா அண்ணா கூட போங்கன்னு சொல்லி எப்படி மோட்டிவேட் பண்ணுறான் பாருங்கள். சைக்கிள் ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சுங்க. சின்ன வயசில் சைக்கிள் ஓட்டினது, அதுக்கப்புறம் சைக்கிள் ஓட்டுறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகளே கிடைக்கலைங்களா. சரி ஓகே, இன்றைக்கி ரொம்ப ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு சேலஞ்ச் வச்சேன். நான் ஒரு ரவுண்ட் அடிக்கிறதுக்குள்ளே அவன் 3 ரவுண்ட் அடிச்சிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கான். எனக்கு முன்னாடி முன்னேறி வேக வேகமாக போயிட்டுருக்கான். நான் ஒரு ரவுண்டு வர்றதுக்குள்ளே அவன் 3 ரவுண்டு முடிச்சிட்டாங்க.
வா இங்க வா. ஏன் வேகமா போறான்? அடிச்சிட்டியா? வா, கூட்டிட்டு இருக்குதா? யார் வின்னர்ஸ்ன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய் சொல்லிடுறேன். அட பாய் சொல்லு.